மைசூரில் போய் சுற்றி பார்த்து சிங்கம், புலி, கரடி எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கு. கழுதை, அப்புறமா மான், நிறைய மான் கூட்டங்கள், யானை கூட்டங்கள். நல்ல யானை ஜாலியாக நிற்கிதா? யானை சாப்பிடுது. கரடி, கரடி வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கரடி நல்லா பாருங்கள். அப்புறமா இதை சிறுத்தை, இது புலி, சிறுத்தை புலி, சிறுத்தை புலி நிறைய நிற்கிதே. சிங்கம், காட்டுக்கு ராஜா சிங்கம். சிங்கமும் சிங்கம் குட்டியும் பச்சை பச்சைன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சிங்கம் நல்லா ஓய்வு எடுக்கிறாங்க. வரி குதிரை, சூப்பரான வரி குதிரை. ஒட்டக சிவிங்கி, ஒட்டக சிவிங்கி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. இது மான். இது என்னது? புலி ஓடுது. மான் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க மான். யானை, பகவான் யானையை விளையாட்டு காட்டுறாரு. குள்ளநரி பார்த்தீங்களா? குள்ளநரி ஓடுது. சிறுத்தை, சிங்கம் என்ன பண்ணுது? எல்லாரும் சுற்றி நின்று வீடியோ எடுக்கிறாங்க. அழகாக இருக்குது, சுற்றி பாருங்கள். நீங்களும் பெங்களூருக்கு போங்க. பெங்களூருக்கு போய் நல்லா சுற்றி பாருங்கள். ஸ்கூல் லீவில் குளிர்ச்சியான குளுமையான இடம். கிளி பார்த்தீங்களா? கலரான கிளி, கலர் கலரான கிளி, கலர் கலராக பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கா?
3, 2, 1.
மங்கி ரெஸ்ட் எடுக்குது, வாக்கிங் போகிறாங்க. மங்கி யார் நல்லா அழகாக ரெஸ்ட் எடுத்து நடந்துட்டாங்க. முதலை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய முதலெல்லாம் இருக்குது, கிளி நிற்கிது. இது ஏதோ ஒரு பறவை, எனக்கு தெரியல. மயில் மயில் பார்த்தீங்களா, அழகான மயில். கிளிலாம் இருக்குது, சூப்பரான கிளி, முதலை, சூளை எல்லாமே இருக்குது. நாளை ஸ்கூல் லீவில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.